ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா நியூ கலெக்ஷன்ஸ் தாங்க நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பார்க்கும்போதே உங்களுக்கு எல்லாம் தெரியும், Annavadi பாத்திரம் தாங்க நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது வந்து ஒரு அட்வான்ஸ் மாடல். ஸோ நம்ம நார்மலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா பாத்திரம் தட்டு வச்சு வடிப்போம். ஸோ இது வந்து அதையும் easy to cooking மாதிரி பண்ணி இப்போ லாக் பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த லிட்டு வந்து நம்ம லாக் பண்ணி கஞ்சி வடிக்கிறதுக்கு இல்லை ஸ்டாண்டோ இல்லை பாத்திரத்து மேலே வச்சுட்டாவே போதுங்க, எல்லாமே கஞ்சி எல்லாமே ட்ரையாக வடித்து கொடுத்தது. அந்த மாதிரி மாடலில் இருக்கக்கூடிய இந்த Annavadi பாத்திரம் தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போதைக்கு ஒரு சைஸஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. அதாவது மீடியமான சைஸஸ் மட்டும்தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதனுடைய கெப்பாசிட்டி பார்த்திங்க அப்படின்னா 2.5 லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கக்கூடியதுங்க. சூப்பரான இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ஒரு அட்வான்ஸ் மாடலாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஈஸியாக இருக்கிற மாதிரி நமக்கு வந்து பிகினர்ஸ்க்காக இருக்கட்டும் இல்லை பேச்சுலர்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்கள அவங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரி வடித்த சாதம் சாப்பிட்ற பிடிக்கும் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும்போது ஈஸியாக குக் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு வந்து இந்த பாட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சைஸஸ்லாம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம எவ்வளோ ரைஸ் வந்து குக் பண்ணலாம் அப்படின்னா 300 கிராம்ஸ்லேருந்து 400 கிராம்ஸ்குள்ளே இருக்கிற ரைஸஸ் வந்து தாராளமாக குக் பண்ணிக்கலாங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 மெம்பர்ஸ் இருக்கிறீங்க, ஒரு 3 மெம்பர்ஸ் இருக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு வேளைக்கு நம்ம குக் பண்ணுறதுக்கு இந்த அளவு சாப்பாடு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா only single size, medium size மட்டும்தான் நம்மக்கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் செக் பண்ணிவிட்டு whatsapp நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். இது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து joinless வருதுங்க. ஸோ உங்களுக்கு இந்த ஜாயிண்டெல்லாம் கிடையவே கிடையாது, ஜாயின்ட்லெஸில் கொடுத்துருக்காங்க, காயில் ஷீட்டில் கொடுத்துருக்குறாங்க. இதனுடைய குவாலிட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா பெஸ்ட்டான ஒரு குவாலிட்டி. உங்களுக்கு வந்து காயில் ஷீட்டு, அது போக பார்த்திங்கன்னா நான் ஜாயினிங்கில் கொடுத்துருக்குறாங்க. ஹேண்டில்ஸ்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஸ்பாட் வச்சு கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு ரெண்டு பக்கம் அந்த கை பிடிச்சி தூக்குறது எல்லாமே ஸ்பாட் டைப்பில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஹோல்ஸ் உள்ள பிளேட் வந்து நம்ம கஞ்சி வடிக்கும் போது நம்ம மூடி வச்சு லாக் பண்ணி வடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த நார்மல் பிளேட் வந்து நம்ம எடுத்து சர்வ் பண்ணும்போது எடுத்து வச்சு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இதனுடைய உள் டெப்த்து மட்டும் பார்த்திங்க அப்படின்னா 6 இன்ச்சு டெப்த்து கொடுத்துருக்குறாங்கங்க. ஸோ உங்களுக்கு கெப்பாசிட்டி வைஸ் 2.5 லிட்டர் கெப்பாசிட்டி பிடிக்கக்கூடியது. ரைஸ் வந்து குக் பண்ணுறது பார்த்திங்க அப்படின்னா 300 to 400 கிராம்ஸ்குள்ளே நீங்கள் குக் பண்ணிக்கலாம், தாராளமாக குக் பண்ணிக்கலாம். சூப்பரான இந்த கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஆஃபர் ப்ரைஸில் தான் நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க டக்குன்னு செக் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற whatsapp நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் உங்களுக்கு அடுத்தடுத்து ஏதாவது சைஸஸ் வந்து தேவை அப்படின்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்து நம்மளது வந்து நியூ ஸ்டாக் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்தடுத்த சைஸ் வந்து நம்ம ஸ்டாக் எடுத்துக்கலாம். இங்கே இந்த வீடியோ அதனோட முடியுதுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, thank you. Next ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.